நான் revathi namakkal. இன்றைக்கி நம்ம வந்து முத்துக்குமார் அண்ணனோட குடோனில் தான் நம்ம இருக்கோம். இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து படினா என்ன பக்கானா என்ன அப்படின்னு நம்ம முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டு அப்படின்னா ஒரு 4 படி சேர்ந்தது அப்படிங்கிறது ஒரு கணக்கு வருது. இப்போ இது கிலோ கணக்கில் வந்து கன்வெர்ட் பண்ணி தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்க்காதவங்க போய் வீடியோவில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து முழு விவரமும் தெரியும். அதாவது ஒரு செட்டு அப்படிங்கிறது 4 படி, அதாவது மிளகு ஒரு படி, மீதி எல்லாமே வெந்தயம் 4 படி, சீரகம் 4 படி, சோம்பு 4 படி, கடுகு 4 படி. இந்த 4 4 படி சேர்ந்தது தாங்க ஒரு செட்டு. இந்த ஒரு செட்டு எவ்வளோ கிலோ வரும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படி உங்களுக்கு வந்து இது புரியல அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து வீடியோலாம் நான் நிறைய போட்டிருக்கேன், அதில் போயிட்டு ஒவ்வொன்றா பாருங்கள். இது மட்டும் இல்லை, இந்த பேலுக்குறிச்சிக்கு வந்து சந்தைக்கு எப்படி வரணும் அப்படிங்கிறது ஒரு வீடியோவை நான் போட்டிருக்கேன், தெளிவாகவே நான் போட்டிருக்கேன், ஷார்ட்கட்டில் தான் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் இந்த சந்தைக்கு வரக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு ஒரு டைப் பண்ணிங்கனாவே அது வீடியோ வந்துடும். நீங்கள் அதை பார்த்தே நீங்கள் வந்துடலாம். அண்ணன் பேர் வந்து முத்துக்குமார்.
இதில் 4 படி சேர்ந்ததுங்க. இதில் 2 படி சேர்ந்தது, இதில் ஒரு பக்கா. இதில் வந்து 4 படி ஒரு செட்டுக்கு போட்டால் இதில் வந்து ஒரு செட்டுக்கு 2 படி. இதில் வந்து 1500 ரூபாய்க்கு 4 படி போடுவோம். இதில் 1500 ரூபாய்க்கு 2 படி போடுவோம். அளவெல்லாம் ஒன்று தான் வருங்க, அளவில் மாற்றம் வராது. இதில் போட்டால் 4 படி, இதில் போட்டால் 2 படி. நீங்கள் எதில் வேணாலும் வாங்கிக்கலாம். என்ன வேணாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு பார்சல் கட்டி அனுப்பி விட்லாங்க. எம்எஸ்எஸ்எல்லாம் ரெகுலராக போய்கிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வேணுங்கிறத சொல்லுங்கள், பார்சல் போட்டு அனுப்பி விடலாம். சீரகம் 4 படி, சோம்பு 4 படி, கடுகு 4 படி, வெந்தயம் 4 படி, மிளகு வந்து ஒரு படி வந்துடுங்க.
மிளகு வந்து ஒரு படி. இது
மிளகு ஒரு படி வருங்க. 5 பொருள் சேர்ந்து ஒரு செட்டுங்க 1500 ரூபாய். 4 4 படிக்கு அளவு என்னன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிக்குதுங்க. அதையும் பார்த்து செக் பண்ணி தெரிஞ்சுங்க.
அப்படி உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து வாங்கிட்டு ஏதாவது உங்களுக்கு சரி இல்லை அப்படின்னா நீங்கள் அண்ணனுக்கு வந்து டைரெக்டாக ஃபோன் பண்ணி அதில் உண்டான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லி தெளிவுபடுத்திக்கிங்க. மேற்கொண்டு அண்ணன் வந்து அதுக்குண்டான சொல்யூஷனை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரி அவங்களுக்கு அளவும் வந்துடும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அண்ணன்கிட்டே நீங்கள் நேர்லேயே கூட நீங்கள் கேட்டுக்கலாம்.
எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி விட்றேங்க. பொருள் பிடிக்கலன்னா சொல்லுங்கள். நல்ல பொருள் நான் உங்களுக்கு கொடுக்குற பொருள் நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுவேன். இல்லை அந்த பொருள் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா திருப்பி அனுப்பி விட்ருங்க. அதை நான் காசு கட்டி நான் மாற்றியே கொடுத்துட்றேன் உங்களுக்கு. சரி, இதுலேருந்து வணக்கம். நான் கொல்லிமலை சந்தையிலேருந்து முத்துக்குமாருங்க. இப்போ வந்து இதில் வந்து 4 4 படி, இதில் போட்டால் 2 2 படி. இது பக்காங்க வந்து இது வந்து பக்கா, இது வந்து படி. சரிங்களா?
அதெல்லாம் அதாவது வந்து இது வந்து 4 4, இது வந்து மொத்தம் 4 படி. இந்த 4 படியில் இது 2 பக்கம் அப்படின்னு போடுறதாங்க.
4 படி. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இப்போ இந்த 4 படி வாங்கினா கிலோவில் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம கணக்கு பார்க்க போகிறோம்.
ஆமாங்க. ஆ
சரி வாங்க, இப்போ நம்ம அதை அளந்து அப்படியே போடுங்கண்ணா. இப்போ படியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் அளந்து போடுறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படியில் 2 படி, இதில் ஒரு பக்கா அப்படியே போட்டிருக்காங்க.
ஒரு பக்கா ஆமாங்க.
இப்போ சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்காவில் இப்போ அளந்து போடுவாங்க. உங்களுக்கு வந்து அது 4 படிக்கு கணக்கு வந்துடும்.
ஆமாங்க, 4 படி வீட்டு படிக்கு 4 படி கணக்கு வரும்.
ஓகேங்க.
ஒரு செட்டுக்கு சொல்லி போட்டுங்களா?
ம்.
ஒரு செட்டுக்கு வந்து இதில் வந்து 4 படி வருங்க.
ஒரு செட்டுக்கு வந்து இது 4 படி.
ஆமாம், 1
இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அளந்து போடுறாரு. 2
2
3
3 4.
மொத்தம் 4. இப்போ வந்து இது ஒரு செட்டுக்கு 4 படி இது போட்டாருங்க.
இந்த 4 படி சோம்பு வந்து 4 படி போட்டால் உங்களுக்கு 1 கிலோ 350 கிராம் வருங்க.
சோம்பு வந்து 4 படி. ஓகே, இதை வச்சு நம்ம பார்த்துடலாங்களா?
ம், பாருங்கள்
இப்போ 4 படி சேர்ந்தது. இப்போ நம்ம வச்சுருக்க அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ 450 கிராம் வந்து இருக்குது.
சோம்பு. ஆமாம் ஆமாங்க.
1
1
2 3
3
4.
4
இது வந்து 4 படி போட்டிருக்காரு. இது எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.
அப்படி
இப்போ ஜீரகம் வந்து பார்த்தீங்கன்னா 4 படி இதில் போட்டிருக்கோம். இப்போ கிலோவில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 500 கிராம் அப்படின்னு ஒரு கணக்கு வருதுங்க. 500 510 கிராம் வருது. அடுத்தது வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா 1
2
2
3
3
4
4 4 படி அண்ணன் போட்டிருக்காரு.
2.75 கிலோ வருங்க.
பார்த்தீங்கன்னா 4 படி சேர்ந்தது. இப்போ ஒரு செட்டுக்கு நம்ம வாங்குறோம் இல்லைங்களா வெந்தயம், இது எவ்வளோ இப்போ இருக்குன்னு பாருங்கள். 2 கிலோ 690 கிராம் இருக்குங்க. அடுத்தது வந்து கடுகு நம்ம போடுறோம். 1 2 3 4. இப்போ 4 படி கடுகு போட்டிருக்கோம். 2 கிலோ 365 கிராம் வந்திருக்கு.
ஒரு படி போடுவோங்க.
மிளகு வந்து ஒரு படி போடுறாங்க. அதாவது மற்றதெல்லாம் 4 4 படி, மிளகு மட்டும் ஒரு படி போடுறாங்க.
450 to 500 gram guarantee வருங்க. 500 கிராம் வருங்க.
பார்த்தீங்களா 500 கிராம், அதாவது அரை கிலோவுக்கு மேலே ஒரு 25 கிராம் சேர்த்தியே தான் இருக்குது. இதை வந்து ஒரு படி, மற்றதெல்லாம் 4 படி, மிளகு மட்டும் ஒரு படி.
எனி டைம் வந்து எங்ககிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து பழசாக இருக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்பயுமே உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் வேணுங்கிறப்ப எப்போ வேணாலும் சரி, அன்சீசனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா, கோயில் நல்லாவே தெரியுது. பாருங்க, பேளுக்குறிச்சி சந்தை, அந்த சந்தையோட கோயில் எதிரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் சந்தை கூட போகுதுங்க. இதுக்கு எய்த்தாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட கடை இருக்குது. அதாவது இது வந்து ஒரு குடோன் தான். நீங்கள் எப்போனாலும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வர நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நேரில் வாங்க. இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு தகவல் சொல்லிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வாங்க.